அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். அன்பு சிவ ஆன்மீக சொந்தங்களே, தினமொரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 7-1-2019க்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அன்பு சிவ சொந்தங்களே, என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 4 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காக தினமொரு மந்திரம் 2019 விலை 300 அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கோம். அதே மாதிரி எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான நூல் சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு நூலையும் வெளியிட்டிருக்கோம். அடுத்து பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவுவதற்காக வினை தீர்க்க விநாயகர் வசியம் அப்படின்னு விநாயகருக்காக ஒரு பிரத்யேக புக்கு வெளியிட திட்டமிட்டிருக்கோம். வர தைப்பூச தண்ணிக்கு வெளியிட போகிறோம். தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றின விளக்கமாக நாளைக்கு ஒரு ஆடியோ தெளிவாக போடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 7-1-2019, அதாவது ஜனவரி 7ஆம் தேதி திங்கட்கிழமை மார்கழி மாதம் 23ஆம் நாள் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சித்தி விநாயக பாதம் போற்றி, ஓம் சித்தி விநாயக பாதம் போற்றி, ஓம் சித்தி விநாயக பாதம் போற்றி அப்படின்னு விநாயகர் பெருமான சித்தி விநாயகரை மனசார தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 54 முறை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். கடன் தீர்வதற்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி புரியும். இனிப்புகளை ஏதாவது படையலா வச்சுக்கோங்க. இந்த நாளை எத்தனை மணிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வினை தீர்க்க விநாயகர் வசியம் புத்தகம் தேவைன்னா முன்பதிவு பண்ணிக்கோங்க. அதனுடைய விலை 300 ரூபாய் தான் தீர்மானிச்சிருக்கேன். அதை பற்றின முழு விளக்கம் நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஆடியோவை போடுறேன். மீண்டும் அடுத்த நாள் ஆடியோ சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.